வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது, அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய 12 ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டது தான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, அன்பான மீனராசி நேயர்களே, இந்த காலம், இந்த மாதம் உங்களுடைய எவ்வளதோ எல்லையற்ற பாதிப்புக்கு ஆளான உங்களுக்கு ஏதோ சிறு ஆறுதல் கிடைக்கும் என்று சொல்ல முடியும். தீராத பிரச்சனைகள் இருப்பதற்கு ஒரு தீர்வு காணுகின்ற காலமாக இருக்கும். எல்லோரும் உங்களை அவதூறாக பேசியவர்களெல்லாம் அவர்களை பார்ப்பதற்கு உங்களுக்கு கூச்சமாக இருக்கும். அவர்கள் உங்களை தேடுவார்கள். ஆனால் நீங்கள் மாட்ட மாட்டீங்க, மாட்டவும் கூடாது, நல்லாவும் இருக்காது. காரணம் என்னென்னா, நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது பல காலமாக தடைப்பட்டு, பல அவமானங்களை பட்டு, பல மனித சுவாபத்திலிருந்து மாறுபட்ட நிலையில் மிகவும் மனநிலை பாதிக்கப்பட்ட சூழ்நிலையும் உடல் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையும், உங்களுக்கு உடலுக்கே சம்பந்தமில்லாத மருந்தெல்லாம் நீங்கள் சாப்பிட வேண்டி வரும். உங்கள் மனதுக்கே சம்பந்தமில்லாத வார்த்தைகள்லாம் நீங்கள் வாங்க வேண்டி வரும். இவைகளுக்கெல்லாம் உட்பட்டு இது இயற்கை நம்மளை எப்படியோ வழி நடத்தி கொண்டு வந்தது. இது அவர்களுடைய சின்ன குழந்தையாக இருந்தால் படிப்பால் பிரச்சனையும், நடுத்தர வயதாக ஒரு 30 வயசுக்குள்ளே இருந்தால் திருமண படிப்பு, வேலையில்லாத தன்மை, இது சம்பந்தமான பிரச்சனையும், 40 வயசுக்கு மேலே இருந்தால் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நிலையான இடத்துக்கு வருவதற்கு போராடுகின்ற நிலையும் மாறி மாறி இந்த மீனராசி நேயர்களுக்கு நடந்து கொண்டே இருப்பதில் இந்த மாதம் ஏதோ ஆறுதலாக ஏதோ ஒரு நிகழ்வு நடந்தே தீரும், நடக்கும். அந்த ஆறுதலாக நடக்கக்கூடிய சூழலை நீங்கள் நல்ல நேரத்தில் இப்போ இருக்கிற நிலைமையில் நீங்கள் எதுவுமே பேச முடியாது, பேச மாட்டீங்க. ஏன்னா எல்லாம் பட்டு பட்டு அவதிப்பட்டு நான் இதுதான் என்னோடய தலையெழுத்து, இதுதான் என்னுடைய நீங்களே உங்களை நீங்கள் வெறுத்துக்குவீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தெல்லாம் நீங்கள் தப்பிச்சு வந்திருப்பீங்க தெரியுமா? அதெல்லாம் மீனராசி நேயர்களுக்கு நீ எத்தனை வகையான நல்ல அற்புதமான ஜாதகமாக இருந்தாலும் கூட அதற்குள் வந்த ராகு உங்களை புரட்டி போட்டிருக்கும். புதனாக இருக்கும்போது அறிவு சம்பந்தமான பிரச்சனையில், நரம்பு சம்பந்தமான பிரச்சனையில், உங்கள் தோல் சம்பந்தமான பிரச்சனையில், உங்களுடைய படிப்பு சம்பந்தமான விஷயத்தில், உங்களுடைய நிலபலங்கள் சம்பந்தமான விஷயத்தில், அக்ரிமெண்ட்டு இது மாதிரி சூழ்நிலையிலும் சனியின் சாரத்தில் அந்த ராகு பகவான் வரும்போது செய்யக்கூடிய தொழிலும் செய்யக்கூடிய தொழிலுக்கான சன்மானமும் கிடைக்காமலும் உங்களுடைய தன்மைக்கு ஏற்ப உங்களுக்கு பதவி உயர்வு தராமலும் உங்களை போட்டு புரட்டி கொண்டு வந்த இந்த ராகு பகவான் உங்களை விட்டு வெளியேறுகிறார். உங்களுடைய 12ஆம் இடத்திற்கு செல்கிறார். அந்த 12ஆம் இடத்திற்கு செல்லும்பொழுது இந்த சூரியனும் அந்த திரிகோணஸ்தானத்தை நோக்கி செல்லுவதால் உங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள், இன்னல்கள் ஓரளவு சமாளிக்கப்படும். அதற்கு ஒரே வழி முருகப்பெருமானை வணங்குவதுதான். செவ்வரளி பூவெடுத்து அந்த முருகப்பெருமானுக்கு வைக்கணும். காலை மாலை விளக்கேற்றி வச்சு அந்த விளக்கு பூஜை செய்யணும். வெள்ளி செவ்வாய் மறக்காத செய்யணும். இந்த ஒரு மாத காலங்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய உடல் உபாதைகள் உங்களை விட்டு பறந்து போகும். அதற்கு என்ன காரணம்னு கேட்டால், அந்த இடத்துல சனி பகவானானவர் தன்னுடைய சாரத்தை நோக்கி அவர் செல்லும் பொழுது என்ன செய்வார்னா, மிகவும் அவதிப்பட்டவர்களுக்கு நன்மையும் அவதிப்படாத நல்லா இருந்தவர்களுக்கு தொல்லையும் கொடுப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த மீனராசியானது இந்த மாதம் செல்லப்போகிறது. சென்று கொண்டிருக்கின்ற காலமும் அப்படிதான் இருந்தது. ஆகையினால் திட்டவட்டமாக மீனராசி நேயர்கள் மிகவும் கவனமாக அருகாமையில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில் போங்க. அதே நேரத்தில் உங்களுடைய மகாவிஷ்ணு கோயிலுக்கு போங்க, துர்க்கைக்கு போங்க. இதெல்லாம் ஏன் போங்கன்னா உங்கள் மனசை நீங்கள் பக்குவப்படுத்துறதுக்காக போங்கன்னு சொல்கிறேன். ஆனால் சும்மா போகாதீங்க, துளசி மாலை எடுத்துகிட்டு போங்க. ஆஞ்சநேயருக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் துளசி மாலை எடுத்துகிட்டு போங்க. ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து கை மேல் கை வைத்து அமைதியாக தொப்புளுக்கு மேலே ரெண்டு கைகளையும் வைத்து தியானத்தில் அமைதியாக இருங்க. எப்படி ஆஞ்சநேயர் உட்கார்ற மாதிரி காட்டியிருக்காங்களோ அது மாதிரி இருங்க. ஸ்ரீராமஜெயம் சொல்லுங்கள். இதெல்லாம் சொல்லி உங்களை நீங்கள் இந்த மாதம் மிக அற்புதமான மாதமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.